எல்லா கணிப்புகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்ருக்குன்னு நான் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்துமே நமக்கு ஆதரவு அதிகமாக கிடைக்குது. உங்களுடைய அன்பும் ஆதரவும் கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நம்ம நெருங்கிட்டோம். சந்தோஷம், மகிழ்ச்சி. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்கள் வீடு கட்டுவதற்கான, சொந்தமாக வீடு கட்டுறதுக்கான அமைப்பையும் அதற்கான வாய்ப்புகளையும் பெறப்போகிறார்கள் அப்படின்றத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே இந்த பதிவு மிக மிக முக்கியமான ஒரு பதிவாகவும் மிக பயனுள்ள ஒரு தகவலாகவும் இருக்க போது, ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே லைஃப்பில் நல்லா இருக்கட்டும். நல்ல உள்ளம் கொண்ட நபர்களுக்கு தான் நல்ல விஷயங்கள் அவங்க காதுக்கும் அவங்க பார்வைக்கும் வந்து சேரும். நீங்கள் நல்ல எண்ணத்தோடு நல்ல மனசோடு இருக்கக்கூடிய நபர்ன்றனால தான் நம்மளுடைய இந்த கணிப்புகளும் பதிவுகளும் உங்களை தேடி வந்திருக்கு. ஆகவே இறைவனுடைய அருள் உங்களுக்கு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கான நாட்களாக அமையும் நான் நம்புறேன். இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யாருன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு அப்பாயின்மெண்ட் டேட்டும் டைமும் வாங்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதில் நம்ம பார்க்கக்கூடிய முதல் ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு தாராளமான பணப்புழக்கம் இந்த முறை ஏற்பட போகுது. இந்த குரு பெயர்ச்சி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏற்படக்கூடிய மே பதினான்காம் தேதி ஆரம்பமாகக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசிக்காரர்களுக்கு இதுவரை நீங்கள் பார்த்த பணப்புழக்கத்தை விட இந்த முறை பணப்புழக்கம் அதிகரிக்கும். சரிங்களா? குபேர யோகம் மூலமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறுகிறார்கள் துலாம் ராசியில பிறந்தவர்கள். ஏன்னா பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு இனிமே தான் கைகூடி கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை பார்த்தீங்கன்னா அஷ்டம குருவாக குரு இருப்பார். அதாவது எட்டாம் வீட்டில் இருப்பார். உங்கள் ஜென்ம ராசிப்படி ஒன்பதாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒன்பதாம் வீட்டிற்கு ஒரு குரு பெயர்ச்சி ஆவது பொருளாதார உயர்வை அதிகப்படுத்தும். ஒன்பதாவது இடத்த வர்றதுனால உங்களுக்கு குரு பகவானால இந்த காலகட்டத்தில் பணவரவு அதிகரிக்கும். சரிங்களா? குரு ரிஷபத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த மாற்றம் ஏற்படும். அதே போல வீடு வாகனம் வாங்கிறதுக்கான அமைப்பை பெறக்கூடிய ராசிகள்ல நீங்களும் இருக்கீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக வீடு வாங்கிறதுக்கான, நிலம் வாங்கிறதுக்கான நல்ல சுபகாரியங்கள் கைகூடி வரும். பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான அமைப்பையும் யோகத்தையும் பெறுகிறீர்கள் இந்த காலகட்டத்தில். உங்களுடைய சுயஜாதகப்படி தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா இதற்கான மாற்றங்கள், இதற்கான நல்ல விஷயங்களை கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் பெறுவீர்கள்.
ஏன்னா உங்களுடைய சுயஜாதகப்படி தசாபுத்தி நல்லா இருக்கணும். அப்போ தான் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு இது நல்ல யோகமான ஒரு காலமாக இருக்க போகுது. வேலை உத்தியோகத்தில் வருமானம் உயரும், பதவி உயர்வு ஏற்படும், கௌரவம் புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். மேலும் உங்களுக்கான இந்த குரு பெயர்ச்சி இந்த நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இருக்க போகுது. வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தி வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. தினம்தோறும் எறும்புகளுக்கும் பறவைகளுக்கும் உங்களால் முடிஞ்ச தீனி வைங்க. இது வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகத்தையும், செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு நிலம் வாங்கிறதுக்கான யோகத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குரு பெயர்ச்சியில வீடு வாங்கிறதுக்கான அமைப்பை பெறக்கூடிய அதிக பர்சன்டேஜ் உங்களுக்கு இருக்குது, அதிக வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. இதை துலாம் ராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா வீடு நிலம் வாங்கிறதுக்கான உங்களுடைய கனவை நீங்கள் நினைவாக்கி கொள்ளலாம். சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஜென்ம ராசியில இருந்த குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதத்திற்கு பிறகு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது உங்கள் ஜென்ம ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். இதனால் ஏற்படக்கூடிய மாற்றம் என்னன்னா, முதல் விஷயம் பணவரவு தான் அதிகரிக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், வீடு வாகனம் வாங்கிறதுக்கான அமைப்பை பெறுகிறார்கள் ரிஷபராசிக்காரர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். செலவுகள் வந்தாலும் அது சுப செலவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப வீடு கட்டுறதுக்கான அமைப்பும் நேரத்தையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுகிறீர்கள். இது ஒரு அற்புதமான காலகட்டம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. நல்ல நேரம் வரும்போது இதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கான அமைப்புகள் இருக்கு. ஏன்னா நல்ல காலம் பிறந்தாச்சு, இனி எல்லா அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். இருப்பினும் உங்களுடைய சுயஜாதகத்துல தசாபுக்தி நல்லா இருக்கான்றத ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அப்பதான் இந்த குரு பெயர்ச்சி பலன்களை நீங்க முழுமையா சிந்தாமல் சிதறாமல் முழுமையா அனுபவிக்க முடியும். உங்கள் ராசிக்கான இந்த குரு பெயர்ச்சி நிறைய நல்லதை கொடுக்க இருக்கு. உங்க சுயஜாதகத்துல தசாபுக்தி எப்படி இருக்குன்றதை திரும்பவும் சொல்றேன், அதை தெளிவா பார்த்துக்கோங்க. அது மட்டும் நல்லபடியா உங்களுக்கு உங்க ஜாதகத்துல இருந்துட்டா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். விடிவு காலம் பிறந்துருச்சு. நிறைய நல்ல மாற்றங்கள் நீங்க ஃபேஸ் பண்ண சரியா நீங்க பயன்படுத்திக்கோங்க. இதுல நம்ம அடுத்ததா பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி.
சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு குபேர யோகம் ஏற்பட போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரை பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்திற்கு பிறகு பதினொன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பார். அதாவது பத்தாம் வீட்டிலிருந்து பதினோராம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகிறார். உங்கள் ஜென்ம ராசி அடிப்படையில் பதினொன்றாம் வீடு லாபஸ்தானமாகும். இந்த லாபஸ்தானத்துல குரு பெயர்ச்சி ஆவதால உங்களுக்கு குபேர யோகம் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த நேரத்துல திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். பொருளாதார உயர்வு ஏற்படும். வருமானம் உயரும். மதிப்பும் மரியாதையும் கூடும். பத்தாம் வீடு உங்களுக்கு குரு பகவான் சில நன்மைகளை செய்வார். இனி பதினோராம் வீட்டிற்கு, இதுக்கு முன்னாடி இருந்தது பத்தாம் வீடு, சரிங்களா? அந்த அளவுக்கு நன்மைகள் செய்யல, ஓரளவுக்கு தான் இருந்தது. ஆனால் இனி பதினோராம் வீட்டுக்கு குரு பகவான் வருவது பல நன்மைகளை அள்ளி கொடுக்க போறாரு. வேலை கிடைக்காதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமா வேலை கிடைச்சிருங்க, சரிங்களா? அதே ஏற்கனவே ஏதோ ஒரு வேலையில இருக்கிறவங்க அந்த இடத்துல பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்கும். புதிதாக தொழில் ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். சொந்த தொழில் செய்ய உங்களுடைய ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கான்றதை நீங்க பார்த்துட்டு இந்த காலகட்டத்தில் நீங்க சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். இல்லைன்னா உத்தியோகத்திற்கு செல்வதே நல்லது அப்படின்ற மாதிரி அமைப்புகள் இருந்தால் நீங்க வேலைக்கு போறதே நல்லது. இந்த காலகட்டத்தில் அரசு மற்றும் அரசு துறை சார்ந்த விஷயங்கள்ல ஆதாயம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். மேலும் இந்த குரு பெயர்ச்சி சிம்மராசிக்காரர்களுக்கு பல அற்புதமான மாற்றங்களையும் நல்ல நல்ல பலன்களையும் கொடுக்க இருக்கு. இதையெல்லாம் நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, நம்ம மகர ராசிக்காரர்கள் தான். மகர ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு மாறுறாரு. இது நல்ல அமைப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஓரளவுக்கு தான் நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடத்தில் குரு அவருடைய பார்வை ராசி மீது விழும். எனவே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதம் வரை உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் இப்படிதான் இருக்கும், சரிங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாதத்திற்கு பிறகு குருவின் பார்வை ராசி மீது விழாது. இதன் பலன் எப்படி இருக்கும் அப்படின்னா, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல கடுமையான முயற்சி எடுத்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்வுகள் சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்பட்டு நடக்கும். புதிதாக எந்த விஷயத்தையும் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக பார்த்துட்டு தான் நீங்கள் ஆரம்பிக்கணும், சரிங்களா? ஆகவே பேச்சில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் போகும்போது நிதானமாக இருக்கணும். இந்த சில விஷயங்கள், அடிப்படையான விஷயங்களை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கும் நல்ல ஒரு காலமாக இருக்க போகுது. இந்த பதிவு பார்த்த நண்பர்களுக்கு இந்த தகவல்கள் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். உங்களுடைய சுயஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட்டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.